தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமைக்கு காலையில் 7:30 மணிக்கு இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டில் வெப்பச்சலனம் காரணமாக மழை பெய்ய போகிறது. அதாவது தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் அந்த ஈரப்பதம் காற்றும் வறண்ட காற்றும் ஒன்று சேர்ந்து மழை கொடுக்கக்கூடும். குறிப்பாக உள் மாவட்டங்களில் உருவாகக்கூடிய அந்த மழை மேகங்கள் தொடர்ந்து கடலோர மாவட்டங்களை நோக்கி நகரக்கூடும். அதே போல் ஒரு சூழ்நிலை தற்போது நிகழ்கிறது. அதனால் உள் மாவட்டங்களில் மழை மேகங்கள் உருவாகி நம்ம தமிழ்நாட்டுடைய கடலோர மாவட்டங்களுக்கு வழியாக நம்ம வங்கக்கடலுக்கு வந்து சேரப்போகிறது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக மாவட்டங்கள் பெனிஃபிட் பெறுமானா கண்டிப்பாக கிடையாது. குறிப்பிட்ட ஒரு 5-6 மாவட்டங்கள் மட்டும்தான் மழை கிடைக்க போகுது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சனிக்கிழமை அன்றைக்கி நைட்டும் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி நைட்டும், ஆல்ரெடி நேற்று நைட்டு மழை பெஞ்சுது. ஆனால் இன்னும் இந்த மழையானது இன்னும் 2 நாளைக்கு எக்ஸ்டெண்ட் ஆகுது. அது எதனால், தற்போதைய வானிலை அமைப்புகள் எப்படி இருக்குது, அடுத்த மழை தமிழ்நாட்டில் பரவலாக எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விரிவான விளக்கங்களை அந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். தற்போது நம்மளுடைய வங்கக்கடல் பகுதியில் ஒரு நீண்ட நாட்களாகவே ஒரு குறைஞ்சது ஒரு 5 நாள் 7 நாட்கள் மேலாக ஒரு குறைந்த காற்று சுழற்சி நீடித்திட்டு இருக்குது. அந்த ஒரு குறைந்த காற்று சுழற்சி நேற்று தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருக்கு. அந்த தாழ்வு மண்டலம் தொடர்ந்து வங்கக்கடல் பகுதியில் நீடித்து வருகிறது. நீங்கள் வந்து பார்க்கலாம். இதற்கு முக்கியமான காரணம் மேற்கத்திய இடையூறு வந்து பார்த்திங்கன்னா அதோடைய தாக்கமானது நம்ம இந்தியா பகுதியில் காணப்பட்டு வருகிறது. இந்த ஒரு செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும். அதாவது வட இந்தியா பகுதியில் அதே போல் நம்மளோட தென்னிந்தியா பகுதிகளில் ஒரு வறண்ட காற்றும் அந்த ஈரப்பத காற்றும் ஒன்று சேர்றதை நீங்கள் வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு நிகழ்வு காரணமாக, இந்த ஒரு மேற்கத்திய இடையூறு காரணமாக வருகின்ற மேற்கத்திய காற்று, அதாவது நம்மளுடைய பொள்ளாச்சி அந்த மேட்டுப்பாளையம் இடைப்பட்ட பகுதியில் பாலக்காடு கணவாய் அருகே வரக்கூடிய அந்த வறண்ட காற்று மேற்கத்திய காற்றும் நம்மளுடைய வங்கக்கடலிருந்து அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக வரக்கூடிய வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய அந்த ஈரப்பதமான காற்றும் ரெண்டும் ஒன்று சேர்ந்து நள்ளிரவு நேரங்கள் அல்லது இரவு நேரங்களில் இடிமழை மேகங்களை உருவாக்கும். அந்த இடிமழை மேகங்கள் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெல்டா மாவட்டங்களில் தான் இருக்கக்கூடும். ஏன்னா அந்த ஒரு பாலக்காடு கணவாய் வழியாக வருகின்ற காற்று எந்த இடத்துல வந்து சந்திக்குதோ அந்த இடங்களில் தான் மழை மேகங்கள் உருவாகக்கூடும். அது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நம்மளுடைய சேலம் மாவட்டம், திருச்சி, அதேபோல் பெரம்பலூர் இந்த மாவட்டங்கள் வழியாக தான் அந்த பாலக்காடு கணவாய் வழியாக வருகின்ற காற்று வந்து பார்த்திங்கன்னா சந்திக்கிற இடமாக இருக்குது. அதனால் அந்த இடங்களில் மழை மேகங்கள் உருவாகி இது பரவலாக பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்கள் வழியாக வங்கக்கடலுக்கு அந்த மழை மேகங்கள் வந்து சேரும். கூடுதலாக காற்றுடைய வேறுபாடுகளை பொறுத்து, அதாவது அந்த மழை மேகங்கள் நகரும் திசையை பொறுத்து நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்திலையும் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. எஞ்சிய வட மாவட்டங்களான நம்மளுடைய வேலூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் பெருசாக மழை எதிர்பார்க்க வேண்டாம். அடுத்த 2 நாட்களை பொறுத்த வரைக்கும், அதாவது இன்றைக்கும் நாளைக்கும் பொறுத்த வரைக்கும் திருச்சி மாவட்டத்தில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருச்சியில் அடுத்த 2 நாட்கள் சிறப்பான மழை பதிவாகக்கூடும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேலம் மாவட்டத்துடைய வடக்கு பகுதிகள், அதாவது கங்கவள்ளி, தலைவாசல், ஆத்தூர் பகுதியிலும் பரவலாக மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பெரம்பலூர் மாவட்டத்தில் பரவலாக கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அடுத்த 2 நாட்களுக்கு உண்டு.
அதே போல் அரியலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர் மாவட்டங்களில் மிதமான முதல் ஒரு சில இடங்களில் கனமழை எதிர்பார்க்கலாம். இந்த இரண்டு காற்றுகள் ஒன்று சந்திக்கிறதுனால, அதாவது அந்த ஹாட்ஸ்பாட் ஏரியான்னு பார்க்கும்போது திருச்சி மாவட்டம் தான். கடந்த நீங்கள் செயற்கைக்கோள் படத்தில் பார்த்துருந்தீங்கன்னா அதையும் வட்டமிட்டு காமிச்சிருக்கேன், காற்று வரைபடத்துலையும் வட்டமிட்டு காமிச்சிருக்கேன். அந்த இரண்டு காற்றுகள் ஒன்று சேர்கிற இடம். அதே போல் நம்மளுடைய அந்த காற்றுடைய வேறுபாடு மற்றும் மழை மேகங்கள் நகர்வை பொறுத்து இப்போ திருச்சி மாவட்டம் துவாக்குடியில் மழை மேகங்கள் உருவானா அந்த துவாக்குடியில் உருவாகக்கூடிய மழை மேகங்கள் புதுக்கோட்டை அரிமளம் வழியாக வங்கக்கடலுக்கு வந்து சேரும். அந்த ஒரு நிகழ்வு காரணமாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பகுதியிலும் மழை மேகங்கள் உருவாகும். அந்த மழை மேகங்கள் காரணமாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், பரமக்குடி, அந்த தொண்டி சரௌண்டிங் வழியாக நம்ம வங்கக்கடலுக்கு வரும். அதனால் இந்த குறிப்பிட்ட ஒரு 5-6 மாவட்டங்கள் திருச்சி, பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, அதேபோல் சேலம், தஞ்சாவூர் இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக நம்ம வந்து கனமழை எதிர்பார்க்கலாம். அதனை ஒட்டி இருக்கக்கூடிய டெல்டா கடலோர மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை எதிர்பார்க்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கடலூர் மாவட்டத்துடைய மேற்கு பகுதியிலும் மிதமான மழை எதிர்பார்க்கலாம். எஞ்சிய மாவட்டங்களில் பெருசாக மழை வாய்ப்புகள் கிடையாது தமிழ்நாட்டில். அடுத்த 2 நாட்களுக்கு இந்த ஒரு வானிலை தான் நீடிக்கிறது. இப்போ இந்த ஒரு தாழ்வு மண்டலம் வந்து பார்த்திங்கன்னா வங்கக்கடலில் சுற்றிக்கிட்டு இருக்குது. இந்த ஒரு மேற்கு இடையூறுடைய தாக்கம் அடுத்த ஒரு 2-3 நாட்களில் விலகிடும். அதனால் இந்த ஒரு காற்று சுழற்சி மீண்டும் தமிழ்நாட்டை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த ஒரு நிகழ்வு வரும் பட்சத்தில், அதாவது இந்த ஒரு நிகழ்வு நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் படி புதன்கிழமை இரவு நேரங்களில் அல்லது வியாழக்கிழமை அன்னைக்கு தமிழ்நாட்டை நெருங்கி வரும். ஆனால் வந்து பெருசாக எதிர்பார்க்க முடியாத ஒரு எம்டி செல், அதாவது இந்த மேற்கத்திய இடையூறு காரணமாக அனைத்து மழை மேகங்களும் விலகி ஒரு வெறும் காற்று சுழற்சியாக மட்டும்தான் தமிழகத்தை நோக்கி வரப்போகிறது. இந்த காற்று சுழற்சி ஒரு ஈரப்பதம் நிறைந்த காற்று சுழற்சியை கொண்டு வரதுனால வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை 2 நாட்கள், அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு முன்னாடி நாள் புதன்கிழமை நள்ளிரவு இருக்கலாம். ஆனால் அது வந்து நம்ம போக போக தான் தெரிய வரும். இந்த 2 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக மழை நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய கடலோர மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் காணப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது வந்து நம்ம முன்கூட்டியே நம்ம அறிவிச்சாச்சு. ஒரு 7-8 நாட்களுக்கு முன்னாடி கடந்த ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தோம். நம்ம அதிகமாக வீடியோ பதிவு போடுறதில்ல, ஏன்னா மழை பெருசாக இல்லாதங்கிறதுனால வீடியோ பதிவு நம்ம சைட்லேருந்து கொடுக்குறதில்ல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஒரு வீடியோ பதிவில் சொல்லியிருந்தோம் 2க்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு. முதல் வாய்ப்பாக அந்த ஒரு நிகழ்வு வங்கக்கடல்லே பயணிக்கும், பிறகு எம்டி செல்லாக தமிழ்நாட்டை நோக்கி வரும்னு சொல்லியிருந்தோம். அப்படி இல்லையா, அந்த நிகழ்வு வந்து முழுவதுமாக கரையை கடந்து கரைஞ்சி வெறும் ஈரப்பதம் நிறைந்த காற்றாக தமிழ்நாட்டுக்கு வரும்னு சொல்லியிருந்தோம். இந்த இரண்டும் கலந்தது தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வரப்போகிறது. தமிழ்நாட்டுடைய டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் இந்த டிசம்பர் மாதம் இறுதியில் மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது டிசம்பர் மாதம் இறுதி முதல் ஜனவரி மாதம் முதல் வாரம் இடைப்பட்ட பகுதியில் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் சற்று இயல்பை விட கூடுதலான மழை பதிவு வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பெரும்பாலான இடங்களில் நம்ம தென் மாவட்டங்களில் நல்ல ஒரு மழை பதிவு வரதுக்கான வாய்ப்புகளும் இந்த ஒரு காலகட்டங்களில் இருக்குது. வட மாவட்டங்களில் மழை இல்லையான்னு கேட்டிங்கன்னா வட மாவட்டங்களில் மழை இருக்கும். ஆனால் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களை காட்டிலும் குறைவாக இருக்கக்கூடும். இந்த டிசம்பர் மாதம் இறுதி முதல் ஜனவரி மாதம் முதல் வாரம் வரைக்கும் மழை இருக்கிறதுனால விவசாய நண்பர்கள் ஏதாவது இந்த பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்குவாங்க. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இந்த 7-8 மாவட்டங்களுக்கு மட்டும் அடுத்த ஒரு 3 நாட்களுக்கு மழை இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த மாவட்ட விவசாய நண்பர்கள் அடுத்த 3 நாட்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மழை வந்து பார்த்திங்கன்னா டில் வெனஸ்டே வரைக்கும் பெய்யக்கூடிய மழை இரவு நேரங்களில் மட்டும்தான் மழை இருக்கும். பகல் நேரங்களில் பெருசாக மழை வாய்ப்புகள் கிடையாது. இதே வெனஸ்டேக்கு அடுத்தது புதன்கிழமைக்கு அடுத்து பெய்யக்கூடிய மழை பகல் நேரங்களில் இருக்கக்கூடும். வியாழன் வெள்ளி 2 நாட்கள் பகல் நேரங்களில் இருக்கக்கூடும். அடுத்தது மழை குறையும். மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த திங்கட்கிழமை மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்கக்கூடும். அதனால் இந்த ஒரு அந்த டைம் பீரியட், அதாவது பகலில் மழை வருமா இரவில் மழை வருமா, அந்த டைம் பீரியட் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய பிளானிங்கை பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம அந்த நிகழ்வு நெருங்கி வர்றது எப்படி வருது, எப்போ மழை ஆரம்பிக்குதுங்கிற ஒரு தகவலோடு சந்திப்போம். இந்த ஒரு வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்வியில் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ பதிவு சந்திப்போம். தொடர்ந்து இணைந்தீர்கள். நன்றி, வணக்கம்.